Taste Daily. Taste the Daily.
மக்கா வணக்கம் டே. ஐயா ஸ்டாலின் அண்ணன் உதயநிதியை பாராட்டி பெரிய கட்டுரை எழுதியிருக்கிறாருப்பா. அப்படி என்னத்தை சாதிச்சிட்டாங்கன்னு தான் தெரியல. நமக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் திமுகவினர் சம்பந்தப்பட்ட பாலியல் குற்றங்கள் மட்டுமே 25 நடந்திருக்குது. கொலைகள், ஆணவ கொலைகள்னு நிறைய நடக்கு. அதையெல்லாம் கவனிக்காம எப்பவுமே பாராட்டு விழா கொண்டாட்டம்னு ஆட்டம் போட்டுட்டே இருந்தா என்ன பண்றது? ரெட் அலர்ட்னு வேற சொல்றாங்க. என்ன ஆக போகுதோ தெரியல. சரி மக்களே, போய் குறுஞ்செய்தியை பார்த்துட்டு வாங்க. விரிவான செய்திகளை சொல்றேன். மக்கா, தஞ்சாவூர் பக்கம் கல்யாணம் பண்ணிக்க மறுத்த ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரை வெட்டி கொலை செஞ்சிருக்கிறாரு ஒரு இளைஞர். ராமேஸ்வரம் மாணவி கொலை மாதிரியே இந்த கொலையும் நடந்திருக்குது. அப்ப எப்படி கவர்மெண்ட் அமைதியா இருந்ததோ இப்பவும் அப்படிதாங்க இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பக்கம் திமுக நிர்வாகியோட மகன் கையில அருவாளோட பெண் ஒருத்தரை மிரட்டுற காட்சிகள் வந்திருக்குது. வீடியோ ஆதாரம் இருந்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாங்க. மதுரையில நெல் கொள்முதல் நிலையத்துல நடக்கிற ஊழலை காங்கிரஸ் நிர்வாகி ஒருத்தர் தட்டி கேட்டிருக்கிறாரு. தட்டி கேட்டவரை ஒரு தட்டு தட்டி கொலவெறி தாக்குதல் நடத்தி இருக்குது திமுகவை சேர்ந்த ரவுடி கும்பல். மக்கா, குறுஞ்செய்தியில பார்த்துட்டோம். வாங்க விரிவான செய்திகளையும் பார்த்துடுவோம். தஞ்சாவூர்ல போன வருஷம் நவம்பர் மாசம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ள வச்சு ஒரு டீச்சர் ஒருத்தவங்களை கொலை செஞ்சாங்க, ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு அதே தஞ்சாவூர்ல இன்னொரு டீச்சரை கொலை செஞ்சிருக்காங்கப்பா. நவம்பர் மாசம்னாலே டீச்சரை கொல்லணும்னு சபதம் எதுவும் எடுத்திருக்காங்களோ? சட்டம் ஒழுங்கு எப்படி சந்தி சிரிக்குதுன்னு பாருங்க. மக்கா, தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் பக்கம் அரசு பள்ளியில தற்காலிக ஆசிரியையா வேலை பார்த்துட்டு இருந்த காவ்யா என்கிற இளம்பெண் ரொம்ப கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்காங்கப்பா. அவங்கள காதலிக்கிறதா சொல்லிட்டு இருந்த அஜித்குமாருங்கிற இளைஞர் தான் இந்த கொடூரத்தை செஞ்சிருக்கிறாருங்க. காவ்யாவுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருச்சுங்க. இதனால கடுப்பான அஜித்குமார் அந்த டீச்சரை வெட்டி கொன்னு இருக்கிறாரு. காலையில ஸ்கூலுக்கு கிளம்புன டீச்சரை பின்னாடியே வந்து வெட்டி சாச்சிருக்கிறாரு. இதே மாதிரி தான் கொஞ்ச நாள் முன்னாடி ராமேஸ்வரத்துல காதலிக்க மறுத்த மாணவிய கழுத்தறுத்து கொலை பண்ண ஒருத்தன். இப்ப தஞ்சாவூர்ல டீச்சர். பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே தஞ்சாவூர்ல தான் ஒரு டீச்சரை கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல புகுந்து கொலை செஞ்சாங்க. அந்த கொலை நடந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. அந்த கொலையில கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த கொலை நடந்திருக்குமா சொல்லுங்க? குறைந்தபட்சம் ராமேஸ்வரம் கொலையிலேயாச்சும் உறுதியா நடவடிக்கை எடுத்திருந்திருக்கணும்.
எத்தனை கொலை நடந்தா எங்களுக்கு என்னன்னு ஆளும் தரப்பு இருக்கிறதுனாலதான் இப்படி கொலைகள் தொடர்ந்து நடக்குதுங்க. பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யணும்னா இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பியே தீரணும் பாத்துக்குங்க. அட அதை நான் சொல்லலப்பா, மக்கள் சொல்றாங்க. மக்கா, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பக்கம் திமுக நிர்வாகியோட மகன் பட்டாக்கத்தியோட படு கேவலமா ஆட்டம் போட்டிருக்கிறாரியா. ஒரு பெண்ணை ஒழுங்கா வா அப்படின்னு தன்னோட ஆசைக்கு இணங்க சொல்லி மிரட்டினதா விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. ஒரு கையில கத்தியை வச்சுக்கிட்டு இன்னொரு கையில அந்த பெண்ணோட கையை பிடிச்சி அட்டூழியம் பண்ற காட்சிகள்லாம் வெளியே வந்திருக்குது. அதை கொஞ்சம் பாருங்க. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில சதீஷ்னு ஒரு பைனான்சியர் கையில பட்டாக்கத்தியோட ஒரு பெண்ணை மிரட்டி கார்ல கடத்த முயற்சி பண்ண காட்சிகள்லாம் வந்திருக்கியா. விசாரிச்சதுல அந்த பெண்ணை தன்னோட ஆசைக்கு இணங்க சொல்லி கூட வந்து வாழ சொல்லி மிரட்டுறாருன்னு சொல்றாங்க. என்னடா இது அநியாயமா இருக்கு? கையில கத்திய வச்சுக்கிட்டு எந்த பெண்ணை வேணும்னாலும் மிரட்டி எங்க வேணும்னாலும் கூப்பிடலாமா? அப்பா ஆச்சியா இது? என்னப்பா இவ்வளவு கேவலமா இருக்குதுன்னு கூடுதல் விவரங்களையும் விசாரிச்சோம். அப்பத்தான் கையில கத்தியோட பெண்ணை மிரட்டுற அந்த ஆசாமி இருக்கிறார்ல, அவரு ஒரு திமுக நிர்வாகியோட மகன்னு தெரிஞ்சது. அறிவாலயவாசிகள் என்ன வேணாலும் செய்யலாம்ல, திமுக கவர்மெண்ட் தான் அதுக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்குது இல்ல, அதான் அந்த லைசன்ஸை இவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. காவல்துறை வீடியோலாம் வந்த பிறகும் கூட கைகட்டி வாய்ப்பத்தி வேடிக்கை பார்க்குது. நேத்து திருநெல்வேலியில ரோடெல்லாம் பள்ளமா இருக்குதேன்னு ஒரு அம்மா மண்ணை போட்டு மூடி இருக்கிறாங்க மக்கா. அவங்கள காவல்துறை மிரட்டி இருக்கு. நல்லது செஞ்சா நேரில் போய் மிரட்டுற இந்த காவல்துறை இப்படி அராஜகம் பண்ற திமுக உடன்பிறப்புகளை ஆட விட்டு வேடிக்கையில பார்க்குது. என்ன மக்கா இப்படி ஒரு அப்பா ஆட்சி தேவையா? முதல்ல இவர் அப்பாவா இல்ல காலி பெருங்காயா டஃபாவா? அட நான் கேட்கல சாமி, மக்கள் கேட்குறாங்க. யாரெல்லாம் விடியல் பொரியல் அவியல்னு திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிங்க மக்கா. மக்கா, இது கொள்கை கூட்டணியா இல்ல கொலகார கூட்டணியா? அட அதை நான் கேட்கலப்பா, மதுரையில காங்கிரஸ்காரங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது ஒண்ணும் இல்லைப்பா, காங்கிரஸ் நிர்வாகிய திமுக இளைஞரணி நிர்வாகி ஈவு இறக்கம் இல்லாம போட்டு பொளந்துட்டாராம். எதுக்குன்னு கேக்குறீங்களா? அநியாயத்தை தட்டி கேட்டதுக்கு தான். மதுரை வாடிப்பட்டி பக்கம் தனிச்சயம்ன்ற கிராமத்துல நெல் கொள்முதல் நிலையத்துல முறைகேடு நடக்குதாம்பா. எங்க தாங்க நடக்கல, எல்லா இடத்துலயும் முறைகேடா தான் இருக்கு. ஐயா ஸ்டாலின் ஆட்சியில எல்லா பக்கமும் விவசாயிங்க வயிற்றுல அடிக்கத்தானே செய்தாங்க.
சரி, இங்க மதுரையில என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம் வாங்க. அதாவது இந்த நெல் கொள்முதல் நிலையத்துல திமுக இளைஞரணி நிர்வாகி மூட்டைக்கு 60 ரூபா விவசாயிகள் கிட்ட லஞ்சம் வாங்குறாராம்ப்பா. அதுபோல கொள்முதல் நிலையத்துல இருந்து குடோனுக்கு நெல் மூட்டைகளை கொண்டு போயிட்டு திரும்ப அங்கிருந்து அரிசி ஆலைக்கு கொண்டு போறோம்னு சொல்லி ஏமாத்தி மூட்டையை பூரா நெல் கொள்முதல் நிலையத்துக்கே கொண்டு வந்துடுவாராம். திரும்ப வேற ஒரு லாரியில குடோனுக்கு கொண்டு போவாராம். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமேன்னு நீங்க கேட்கலாம். அப்புறம் எப்படிங்க சம்பாதிக்கிறது? லாரி வாடகைன்னு ஒரு அமௌண்ட்டை தேத்திருக்கிறாராம். இதை இந்த காங்கிரஸ் நிர்வாகி ஒருத்தர் கண்டுபிடிச்சு கேட்டதுனால அவர் மேல கொலவெறி தாக்குதல் நடத்திருக்குது இந்த திமுக கும்பல். மக்கா, ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. திமுக கூட்டணியில இருக்கிற தலைவர்கள் எல்லாம் திரும்ப ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வரணும்னு தான் பேசுவாங்க. பொட்டி வாங்கிட்டு அவங்க போயிடுவாங்க. ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க தான் இப்படி அடி வாங்கிட்டு இருக்கணும். கூட்டணி கட்சி நிர்வாகிக்கே இந்த நிலைமைண்டா சாதாரணமானவங்க நிலைமையை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். என்ன மக்கா? மக்கா, சென்னை எண்ணூர்ல கடன் தொல்லை தாங்க முடியாம ஒரு இளைஞர் ரயில்ல விழுந்து இறந்திருக்கிறாரியா. ஐயா ஸ்டாலின் தன் மகனின் பிறந்தநாளை கொண்டாடிட்டு இருக்கையில இங்க இளைஞர் எப்படி நொந்து கிடக்காங்கன்னு பாருங்க. வேலை இல்லை, பெரிய வருமானம் இல்லை, கடன்ல சிக்கி செத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் விதி. சரி மக்களே, இன்னைக்கு நிகழ்ச்சி தோட முடிஞ்சது. நாளைக்கு மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.